திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் திருச்சி மற்றும் சென்னையிலிருந்து. நம்ம அஸ்வினி ஜோதிடம் யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற ஜோதிட சூட்சுமங்கள் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஜோதிட தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் இரண்டாம் அதிபதி, இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து இரண்டாம் அதிபதி ஒரு பகையோடு இருந்தாலோ, நீச்சம் அடைஞ்சிருந்தாலோ, கெட்டு போயிருந்தாலோ, ராகு கேது கூட சேர்ந்திருந்தாலோ, இது போல ஒரு சில பேராமீட்டர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இரண்டாம் அதிபதி யாருக்கெல்லாம் ஒரு மாதிரி நல்ல நிலைமையில இல்லாமல் கெட்டு போயிருந்தாலோ அவங்க வந்து அவங்களோட செல்வ நிலையை பெருக்கிக்கிறதுக்கு, அவங்களோட பொருளாதார நிலையை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க வீடுகளில் மினிமம் ஒரு ஒரு வருஷமோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது மறந்துடாமல் லக்ஷ்மி குபேர பூஜை வந்து அவங்க வீட்டில் வந்து கலசம் வச்சு ஸ்தாபிச்சு அவங்க வந்து செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட அந்த இழந்த அவங்களோட அந்த பொருளாதார நிலைமையை வந்து நல்லா சரி செஞ்சுக்க முடியும். இந்த இரண்டாம் அதிபதியோட நீச்சமான அந்த பகை பெற்றிருந்த அந்த தோஷம் அடைஞ்சிருக்கிற அந்த நிலையை வந்து மாற்றிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஜோதிட தகவல், ஜோதிட சூட்சமங்கள் தெரிஞ்சுக்கணும்னா.